உலக அளவுல இன்னைக்கு முக்கியமா இந்திய மக்கள் அதிகமா பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நகை விலை குறைஞ்சிருச்சு, தங்கத்தோட விலை வந்து டிராப் ஆயிருச்சு அப்படின்றதா எல்லாரும் சொல்றாங்க. இந்த நேரத்துல இந்திய மக்கள் எல்லாருமே, ஒரு சாதாரண குடிமகன் கூட, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் கூட தங்கத்தை எப்படியாவது சேர்த்து வச்சிடலாம், நம்மள்ட்ட இருக்கிற காசை வச்சு ஏதாவது ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ எடுத்து சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல மக்கள் இருக்கும்போது, உலகிலேயே மிகப்பெரிய முதலீட்டாளர் வாரன் பஃபட், கிட்டத்தட்ட இவர்கிட்ட ஒரு பதினாலு லட்சம் கோடி ரூபாய் கிட்ட சொத்து இருக்கு. அவர் வந்து ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகிலேயே கேவலமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அது தங்கம் தான். என்கிட்ட உள்ள பதினாலு லட்சம் கோடி ரூபாயில ஒரு கிராம் கூட கோல்டு சொத்தா இல்ல, நீங்க நகையில இன்வெஸ்ட் பண்றது சுத்த வேஸ்ட் அப்படின்ற மாதிரி உலகிலேயே மிகப்பெரிய முதலீட்டாளர், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு காட் ஃபாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரன் பஃபட் வந்து சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, வாரன் பஃபட் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப இந்திய மக்கள் இனிமே ஃபியூச்சர்ல இப்ப நகை விலை கொஞ்சம் கொஞ்சமா டிராப் ஆகிட்டு இருக்கு, உண்மையாவே குறையுதா இல்ல இதுக்கு பின்னாடி உள்ள நரி தந்திரம் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த நகையை இந்த நேரத்துல வாங்கி சேர்த்து வைக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நகை தங்கம் அப்படின்னாலே இந்திய மக்களுக்கு தோணக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, தங்கம்னா நம்மளுக்கு வந்து ஒரு நிலத்துல இன்வெஸ்ட் பண்றதை விட, ஒரு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதை விட, இல்ல வேற ஏதாவது ஒரு பொருளை இன்வெஸ்ட் பண்றதை விட நகையில இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பேக் போர்டா இருக்கும். அதாவது இந்தியாவோட முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை போய் இந்தியால உள்ள ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு மிகப்பெரிய பேக் போனா இருக்கிறது, ஒரு முதுகெலும்பா இருக்கிறது தங்கம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ஃபாரின் கண்ட்ரி எல்லாம் எடுத்துக்குவோம், அவங்க அவங்களோட லைஃபுக்கு மட்டும்தான் வாழ்வாங்க, அவங்களுக்கும் சொத்து சேர்ப்பாங்க, செலவு பண்ணிட்டு செத்து போயிருவாங்க. ஆனா இந்தியாவில் உள்ள மக்கள் மட்டும்தான் இன்னொரு அஞ்சு தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை அவங்களோட தலைமுறையிலேயே சேர்ப்பாங்க, அவங்களுக்கான லைஃப அவங்க வாழ மாட்டாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்தியால இன்னும் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில தங்கம் விலை இப்போ குறைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல இதை வாங்கலாமா? ஃபர்ஸ்ட் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்களே, உண்மையாவே குறைஞ்சிருக்கா இல்ல இதுக்கு பின்னாடி உள்ள ஒரு பிசினஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், கிட்டத்தட்ட ஒரு மூணு வா மூணு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, ஒரு கிராமோட தங்கம் விலை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஏழாயிரமோ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா சம்திங் இருந்துச்சு. ஆனா இந்த மூணு வருஷத்துல இப்போ அதோட விலை வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பதிமூணாயிரம் ரூபாய் கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. போன வாரம் வர பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வித்துக்கிட்டு இருந்த ஒரு gram gold twenty four carat வந்து இப்போ இந்த வாரம் ஒரு ஏழு நாள் எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னா சம்திங் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ செவன் ஹண்ட்ரடோ குறைஞ்சு இப்ப பதினோராயிரத்தி எண்ணூறு ரூபாய் இந்த மாதிரி ஒரு ரேட்ல வித்துக்கிட்டு இருக்கு. சோ மக்களே, நீங்க இதுல வந்து உஷாரா இருந்துக்கணும். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏழாயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த தங்கத்தோட விலை இப்ப வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏத்தி அதை திரும்ப ஒரு பதினோராயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய் கம்மி பண்ணி விற்கிறதுல தங்கம் விலை குறைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. தங்கம் விலை குறையல, ஏத்தி நம்மளை குறைச்சு விக்கிற மாதிரி நம்ம கிட்ட வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பிம்பத்தை தான் கிரியேட் பண்றாங்க. ஆனா இன்னுமே படிப்படியா குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய ரேட்டு இருக்குல்ல, ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த அளவுக்கு குறையறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஓகே, திரவ தங்கம் விலை குறையுதுன்னு சொல்றாங்க. இப்ப போன வாரம் ஒரு ஒரு பவுன் வந்து தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் வித்தாங்க. அந்த நேரத்துல வாங்கினவங்களுக்கு ஃபியூச்சர்ல தங்கம் விலை குறைஞ்சோன்னா அவங்களுக்கு வந்து டவுன் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், அதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. தங்கம் விலை குறையல, ஏத்தி கம்மி பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். ஃபியூச்சர்ல இன்னும் அப்படியே அது அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். யூஎஸ்ல இப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அவங்களோட டாலர் வந்து இருக்கு, அதனால தங்கம் விலை வந்து லைட்டா படிப்படியா குறையுதே தவிர ஃபியூச்சர்ல திரும்ப ஏறதான் செய்யும். நான் அடிச்சு சொல்றேன், இப்பவும் சொல்றேன், ஒரு கிராம் தங்கத்தோட விலை இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள கரெக்டா ஸ்டாண்டர்டா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயில அப்படியே ஸ்டாண்டர்டா நிப்பாட்டுவாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கு மேல படிப்படியா அப்படியே தங்கத்தோட விலையெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஓகே, இப்ப இந்தியாவில உள்ள மக்கள் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது நல்லதா கெட்டதா? ஏன்னா ஃபியூச்சர் என்ன சொல்றது, இப்ப ஃபாரின்ல உள்ளவங்க எல்லாம், ஏன் வாரன் பஃபட்டே எடுத்துக்கிறோமே, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க தங்கத்தை ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பேக் போனா அப்படியே வச்சுதான் பாத்துக்கிட்டே இருக்கணுமே தவிர அதை வந்து நீங்க வந்து நம்மளுக்கு இன்கம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க தங்கத்தை வாரன் பஃபட். சோ ஃபாரின்ல உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்ல ஒரு நிலத்துல ஒரு என்ன சொல்ற ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சோ அது அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்தியாவில உள்ள மக்கள் அந்த மாதிரி அதை பார்ப்பாங்களா, தங்கத்தை அந்த மாதிரி பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்களுக்கு என்ன, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு இந்தியாவில உள்ள ஒரு குடிமகன்களுக்கு தேவையான ஒரு விஷயம் தங்கம் தேவை. நம்மளுக்கு சிம்பிளா வாழ்றதுக்கு ஒரு நல்ல சொந்தமா ஒரு வீடு, சின்னதா ஒரு காரு, நல்ல ஒரு வேலை. பேங்க் போனா நம்மளுக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் நகை வேணும், அதை வச்சு ஃபியூச்சர்ல அடகு வச்சு நம்மளோட பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம், அப்புறம் அதை திருப்பிக்கலாம். அதை அப்படியே நம்மளோட பொண்ணுக்கோ நம்மளோட பையனுக்கோ அந்த நகையை அப்படியே அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரிதான் இந்தியாவில உள்ள மக்களோட லைஃப் ஸ்டைல் இருக்கே தவிர அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எதுலயாச்சும் நிறைய சம்பாதிக்கணும், இந்த மாதிரி ரிஸ்கை எடுக்க ரொம்பவே பயப்படுவாங்க இந்திய மக்கள். அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா நானும் இந்திய குடிமகனா ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துல நின்னுதான் இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். ரிஸ்க் எடுக்க பயப்படுவாங்க. நூத்துல அதாவது என்ன சொல்றது, ரொம்ப ரிஸ்க் தான். ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மிக பெரிய அளவுல இந்த பணத்தை எதுல முதலீடு பண்ணி அதுல லாபத்தை ஈட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் இந்திய மக்கள் ரிஸ்க் எடுக்கவே மாட்டாங்க. சொந்தமா ஒரு வீடு, ஒரு காரு, பின்னாடி கொஞ்சம் நகை, இதை மட்டும்தான் கண்டிப்பா அவங்களோட லைஃப் ஸ்டைலா இருக்கும். சோ இந்த மாதிரி உள்ள மக்களுக்கு கண்டிப்பா நகை அப்படின்றது முழுக்க முழுக்க தங்கத்தை சேர்த்து வைக்கிறது உண்மையாவே மிகப்பெரிய சொத்து. எடுத்து எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், இப்போ ஆஹ் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பவுனோட விலை வந்து எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய், ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்திங் இருந்துச்சு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்போ ஒரு பவுனோட விலை செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வருது. டபுள் மடங்கா விலை ஏறி இருக்கு. இப்ப சொல்லுங்க, தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது வேஸ்டா? ஏன்னா அவங்க வாரன் பஃபட் அவர் வந்து இருக்கிறது இந்தியால கிடையாது, அவர் வந்து ஃபாரின் கண்ட்ரில இருக்காரு. அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், ஏதாவது பிசினஸ் பண்ணணும், நம்மளுக்கு எல்லாமே ஒரு ஒரு ரூபா கிடைச்சா கூட அது ரெண்டு ரூபாய் நம்மளுக்கு அப்படியே டபுள் ஆக்கணும் இப்படின்ற நோக்கத்தோட அவங்க வந்து வாழ்ந்துகிட்டே போவாங்க. ஆனா இந்தியாவில் உள்ள மக்கள் இவங்க இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு கண்டிப்பா நகையை வாங்கி சேர்த்து வைக்கிறத தவிர மிக பெரிய ஒரு நல்ல ஆப்ஷன் வேற எதுலயுமே கிடையாது. அதை விட்டா நீங்க வந்து என்ன சொல்றது, ஒரு நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா அதுவும் ஃபியூச்சர்ல நல்ல பிரைஸுக்கு போகும். இந்த மாதிரிதான் உங்களோட லைஃப் ஸ்டைல வாழணுமே தவிர இந்த மாதிரி பெரிய பெரிய வாரன் பஃபட் எல்லாம் சொல்றாரு நம்ம வந்து தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கிற நகையை பூரா வித்து வேற எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருக்கிறதையும் தொலைச்சிட்டு உட்காராதீங்க அப்படின்றதா என்னோட ஒரு கருத்தா இருக்கு. மக்களே இப்ப சொல்லுங்க, நகை விலை குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் நகை விலை இப்ப வர குறையல. குறையுது அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் முதலே சொல்லிட்டேன், குறையல. இந்தியாவில் உள்ள மக்கள் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது பெஸ்டா இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது பெஸ்டா? அதாவது ஃபாரின்ல இப்போ ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, தங்கத்தெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க, அவங்க வேற இதுல இன்வெஸ்ட் பண்ணி குரோத் ஆகிக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இந்தியாவில வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னொரு நாற்பது ஐம்பது வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். கேவலமா போனாலும் ஒரு முப்பது வருஷம் அது ஆகும் இந்தியாவில் உள்ள மக்கள் அந்த மாதிரி ஒரு மனநிலைமைக்கு மாறுறதுக்கு. சோ தங்கத்தை வாங்கி சேர்த்து வைங்க, உங்களோட ஃபியூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன? நிறைய மிடில் கிளாஸ் குடும்பம் தான் இந்த வீடியோ நிறைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன் ரொம்ப வயதானவர்கள் பாப்பீங்க, நீங்க அந்த காலத்துல எவ்வளவு நகை வாங்குனீங்க, அது இந்த காலத்துல எவ்வளவுக்கு வித்திருப்பீங்க அப்படின்ற எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசின ஏதாவது தப்பா இருந்தா அதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் உங்க தீரன். நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பாத்தீங்கன்னா டாடா பேபி. See you.